வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி பாரதிபுரத்தில் வந்து எட்டு பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
இந்த காணி வந்து பாரதிபுரம் பாடசாலைக்கு அருகாமையில் வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அயலை கொண்ட இடத்துல வந்து அமைஞ்ச ஒரு காணியாக இது காணப்படுகிறது. சுற்றி வந்து நான்கு திசையும் அயலை கொண்ட பாதுகாப்பான ஒரு இடத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. மூன்று அறைகள், விராந்தை, கிச்சன் என்று சொல்கிற அமைப்பில் வந்து ஒரு வீட்டுக்கு அத்திவாரம் போட்டு ஐந்து வரிகள் கட்டப்பட்டுள்ளது. நீங்கள் இப்பொழுது பார்வையிட்டு கொண்டிருப்பது அதைத்தான்.
இந்த காணியினுடைய விலை வந்து எட்டு பரப்பினுடைய மொத்த விலையாக நாற்பத்தி ஐந்து லட்சம் என்பது உரிமையாளரால் வந்து கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைச்சி பேசி வாங்கித்தர நான் தயாராக இருக்கிறேன். ஒரு மலசல கூடமும் இந்த காணிக்குள்ளே வந்து கட்டப்பட்ட நிலையில் இருக்குது. கதவு வந்து போடப்படாமல் இருக்குது. நீங்கள் கதவை போட்டுக்கொண்டால் போட்டு திருத்தி கொண்டால் சரி. இப்போ நாங்கள் வந்து பின்பகுதியை வந்து பார்வையிடுவோம். பின்பகுதி வந்து வெறுமையாகத்தான் இருக்குது. மண் வளம் வந்து பார்த்தீங்கள் என்று சொன்னால் நல்ல மண் வளத்தை கொண்டிருக்கிறது. தென்னை, மா, பிலா போன்ற பயிர்கள் பயிரிடக்கூடிய ஒரு மண் வளத்தை கொண்டிருக்கிறது. பின்பகுதி வெறுமையாக இருக்கிறதுனால வந்து நீங்கள் பின்பகுதியை முழுமையாக பயன் தரும் மரங்களை நாட்டிக்கொள்ள முடியும். என்னுடைய இந்த காணொளியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தர நான் தயாராக இருக்கிறேன். உங்களுடைய காணிகளை நீங்களே விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் விளம்பரத்துக்குரிய கட்டணத்தை செலுத்தினால் நான் விளம்பரப்படுத்தி தருவேன். நீங்களே உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை அந்த காணொலியிலே பதிவிட்டு நீங்களே நேரடியாக விற்பனை செய்து கொள்ள முடியும்.
நல்ல ஒரு இடத்துல வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு விலைக்கும் வந்திருக்குன்னு தான் சொல்ல வேண்டும். நாற்பத்தைந்து லட்சம் என்பது எட்டு பரப்புக்கு இந்த இடத்துல ஒரு மனச்சாட்சியான விலையாகத்தான் காணப்படுது. நீங்கள் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நேரடியாக சென்று பார்வையிட்டு உரிமையாளர்களோட கதைச்சு பேசி வாங்கித்தர நான் தயாராக இருக்கிறேன். பாரதிபுரம் சந்திக்கு அருகாமையில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கிறதுனால வந்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து கடைகளையுமே பாரதிபுரம் சந்தியில் வந்து அமைஞ்சிருக்கிறது. அதனால் வந்து நல்ல ஒரு அற்புதமான காணி என்று தான் சொல்ல வேண்டும். நல்ல ஒரு இடத்துலையும் அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்குள்ள வந்து குழாய் கிணறும் அடிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. நாங்கள் இப்பொழுது அந்த குழாய் கிணறை போய் பார்வையிடுவோம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழாய் கிணறு அடிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இன்னும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.